ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ஐட்டம் பார்க்கலாம் வாங்க. சீம்பால் கடம்புன்னு சொல்லுவாங்க. சீம்பால் வந்து பால்கோவா மாதிரி எப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோ வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் பா பொறுமையாக பார்த்தா மட்டும்தான் புரியும். ஸோ பொறுமை ரொம்ப அவசியம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீஸ் பீஸாக கட் பண்ண இந்த பால்கோவா யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். சீம்பால் வந்து த்ரீ டைப்ஸாக செய்யலாம். கேக்காகவும் செய்யலாம், உதிரி உதிரியாகவும் செய்யலாம், இந்த மாதிரி பீஸ் பால்கோவா பீஸாகவும் செய்யலாம். ஸ்வீட் கடைகளில் இந்த மாதிரி அழகாக டிசைன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறத பார்த்து நிறைய பேர் டெம்ட் ஆயிருப்பீங்க. ஸோ யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃபஸ்ட்டு பால். சீம்பால் மாடு கன்று போட்டதுக்கப்புறம் வரக்கூடிய ஃபஸ்ட்டு பால் இதுதான். எப்படி இருக்குது பாருங்கள், எல்லோ கலரில் திக்காக இருக்கும். ஃபஸ்ட்டு பாலில் வந்து நம்ம கேக்காகவும் செய்யலாம், இந்த மாதிரி பால்கோவா மாதிரி ஸ்வீட்டாகவும் செய்யலாம். பால்கோவா வந்து ஸ்வீட்டாக செய்யணும்னா ஃபஸ்ட்டு கை கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அதுக்கு அடிகனமான பாத்திரம் வேணும். ஒரு வாணலில் பால் வந்து சேர்த்தாச்சு. அது சூடு வந்து லைட்டாக இது மீடியமான ஹீட்டு தான் வைக்கணும். ஏன் கிண்டிகிட்டே இருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பால் இல்லையா, உடனே திரிஞ்சிரும். உடனே வந்து திரண்டு வந்துச்சுன்னா கட்டி கட்டியாக ஆகிடும், அடி பிடிச்சிரும். அதுக்கு வாசனை திரவ பொருள் வந்து என்னென்னா ஏலக்காய் சேர்க்குறோம். ஏலக்காய் வந்து ஒரு ஆறு ஏழு ஏலக்காய், ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன்னே சேர்த்துக்கலாம் சர்க்கரை. ஸோ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் பவுட்ரு பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அடுத்து பால் வந்து திரண்டு வந்துச்சு பாருங்கள். இப்போயே சேஞ்சஸ் தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக அதை அடி கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஃபஸ்ட்டு பால் வந்து உடனே வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட்டான பாத்திரத்தில் செஞ்சோம்னா அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருங்க. யாருக்கெல்லாம் சீம்பால் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு பதம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இன்னும் திக்காயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா பால் சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். திக்கானது தெரியும் டிஃப்ரென்ஸு. வாங்க அதை பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணியாச்சு. சுகர் வந்து ஏன் ஆட் பண்ணி பவுட்ரு பண்ணுறோம்னா அப்போ தான் அது அரைப்படும். ஏலக்காய் தனியாக போட்டால் சுக்கு ஏலக்காய் வந்து ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறது. ஸோ பவுட்ரு பா பால் பாருங்கள் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு. ஏன் ஃபஸ்ட்டு பால் இது வந்து இந்த மாதிரி வருதுன்னா, இது கோவா ஸ்டைலு தான் வரும், பால் கோவா மாதிரி தான் வரும். ஏன்னா இது ஃபஸ்ட்டு பால் இல்லையா, அதனால் நாம் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கிறதுனால உடஞ்சி தான் வரும். ரெண்டாவது பால் மூணாவது பால் மட்டும்தான் திரி திரியாக உடஞ்சி வரும். சரி, கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள் நல்லா வற்றி வந்துடுச்சு.
பாருங்கள், டிஃப்ரென்ஸ் தெரியும். யாருக்கெல்லாம் சீம்பால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். சீம்பால் வந்து சுகர் ஆட் பண்ணிங்கன்னா, நாட்டு சக்கரை ஆட் பண்ணிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும். ஒயிட் சுகர் ஆட் பண்ணிங்கன்னா எல்லோ கலரில் அப்படியே வரும். ஸோ ஹெல்த்தி வந்து என்னென்னா நாட்டு சக்கரை தான். ஆனால் எங்கிட்ட வந்து ஒயிட் சுகர் தான் இருக்குது. ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா திக்காயிடுச்சு. பாருங்கள், நல்லா திரண்டு வந்துடுச்சா? இப்போ நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் அண்டு அது இன்னும் நல்லா திரண்டு வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா தான் சுகர் ஆட் பண்ணிக்கணும். சுகர் ஆட் பண்ணிங்கன்னா வாட்டர் கன்சிஸ்டன்சி வரும். தண்ணி விடுன்னு சொல்லுவாங்க. சர்க்கரை கரைய கரைய அது தண்ணி விட்டு மீண்டும் அது வந்து நார்மல் பதத்துக்கு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. சர்க்கரை கரைஞ்சி வந்தாவே அந்த திக்காக வந்த இது கன்சிஸ்டன்சி வந்து மாறும். மறுபடியும் தண்ணி விட்ட மாதிரி வரும். மறுபடியும் கிண்டி நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா இது ஒன் வீக் வரைக்கும் வச்சுருக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும். சீம்பால்னால் எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா அது ஒரு டென் மந்த்துக்கு அப்புறம் தான் கிடைக்கக்கூடிய பொருள். மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம எப்போனாலும் எப்படினாலும் செஞ்சுக்கலாம். சர்க்கரை போட்ட உடனே பாருங்கள், நல்லா தண்ணி மாதிரி வந்துடுச்சுல்ல. இது வந்து மறுபடியும் சுண்டி வரணும். கொஞ்சம் டைம் எடுக்கும், பொறுமையாக தான் செய்யணும். ஸோ பொறுமையாகவே செஞ்சு சாப்பிடுவோம். யார் யாருக்கெல்லாம் சீம்பால் பிடிக்கும்னு சொல்லுங்கள். சீம்பால் பிடிக்கிறவங்களாம் லைக் கொடுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அரைச்சி வச்சுருக்கிற பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவர், சுக்கு ஏலக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும். சேர்த்தாச்சு, மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி விட்டது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி வரும். குறைஞ்சி வந்துச்சுன்னா அதை அப்படியே ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கேக் மாதிரி கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் கேக் பிடிக்குமா, இல்லை எந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம் பிடிக்குமான்னு சொல்லி சொல்லுங்கள். பாருங்கள், திக்காயிடுச்சு, நல்லா திக்காயிடுச்சு. நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து ஏலக்காய், முந்திரி முந்திரியும் திராட்சை பழமும் சேர்த்துக்கலாம். கிரேப்ஸு, ட்ரை கிரேப்ஸ் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ட்ரை கிரேப்ஸு, முந்திரி, உலர் திராட்சை நெய்யில் பொரித்து தாளித்து கொட்டிக்கலாம். மிக்ஸ் பண்ணி பிளேட் மாற்றினோம்னா கேக் கட் பண்ணிக்கலாம். சாரி, கேக் முந்திரி திராட்சை சேர்த்தாச்சு. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். பார்க்கவே எல்லோ கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். அதில் வந்து நெய் ஆட் பண்ணி அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ பிளேட் ரெடி ஆயிடுச்சு.
பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம வந்து சூடு ஆறணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் பீஸ் வந்து எடுக்க முடியும். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி கார்னிஷ்காக கிரேப்ஸு, ட்ரை கிரேப்ஸ் வச்சுருக்கேன். யாருக்கெல்லாம் ட்ரை கிரேப்ஸ் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பீஸ் போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா சூடு ஆறுனதுக்கப்புறம் பீஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான சீம்பால் கடம்பு ரெடி ஆயாச்சு. பிளேட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. வாங்க பீஸ் போடலாம். பிளேட்டிங் பாருங்கள், நல்லாயிருக்கு பார்க்கவே. சுகர் ஆட் பண்ணாங்கன்னா ஒயிட் சுகர் வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இதே வந்து நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணோம்னா பிளாக் கலரில் வரும், ப்ரௌன் கலரில். ஸோ நாட்டு சக்கரை பிடிக்குமா இல்லை வந்து ஒயிட் சுகரில் செய்கிறது பிடிக்குமான்னு சொல்லி சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் லோகோ வந்து ஜம்முனாக ஃப்ரூட் இருக்கும், Susmitha lifestyle. So channel மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys, thank you. இப்போ நம்ம சேனல் வந்து சிக்ஸ்டி சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆயாச்சு. ஸோ ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி அறுபது பேர் நம்ம கூட இருக்கீங்க, நம்ம family members. So thank you. Support பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். ஸோ ஸ்வீட் வந்து ரெடி ஆயாச்சு. வாங்க பீஸ் போடலாம். பீஸ் போட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அட்ராக்ஷனாக. யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நாமளே பீஸ் போட்டுக்கலாம். ஸோ thank you guys. யாருக்கெல்லாம் சீம்பால் கடம்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு லைக் கொடுங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைனல் லுக் வந்தாச்சு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. சீரியஸாக சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டு. யாரெல்லாம் சீம்பால் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இல்லை கேக்காக சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங்.